நம்ம வச்சிருக்கிற பேங்க் அக்கவுண்ட்ல கேஷ் டெபாசிட் மிஷின் மூலம் பணம் போட்டா உடனே கிரெடிட் ஆயிருது. யூபிஐ மூலம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு கேஷ் அனுப்பிச்சாலும் உடனே கிரெடிட் ஆயிருது. பேங்க்ல லைன்ல நின்று கேஷை நம்ம அக்கௌண்ட்ல போட்டாலும் பத்தே நிமிஷத்துல கிரெடிட் ஆயிருது. ஆனா செக் மூலம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வர ஏன் ரெண்டு நாள் ஆகுது? இதுக்கு என்ன காரணம்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நீங்க டெபாசிட் பண்ண போற செக்கோ நீங்க வச்சிருக்க பேங்க் அக்கௌண்ட்டும் ஒரே பேங்கா இருந்துச்சுன்னா அன்னைக்கே இல்ல அடுத்த நாளே உங்க அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துடும். ஆனா வேற பேங்கோட செக் நீங்க டெபாசிட் பண்ணீங்கன்னா அந்த காசு உங்க அக்கௌண்ட்டுக்கு வர ரெண்டு நாள் ஆகும். இதுக்கு என்ன காரணம்னா Clearing House தான் காரணம். என்னது, நான் செக்கு என் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணி பணம் வரதுக்கும் இந்த கிளியரிங் ஹவுஸுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க அந்த செக்கை உங்க அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ண உடனே அந்த பேங்க் எம்ப்ளாயிஸ் அந்த செக்கை ஸ்கேன் பண்ணி அதோட அந்த செக்கோட front and back image, M I C R code, account details, transaction amount, signature image இது எல்லாம் எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல டேட்டாவா ரெடி பண்ணி அந்த ஸ்கேன் இமேஜோட இந்த டேட்டாவும் சேர்ந்து நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்க பேங்க் மூலமா ஆர்பிஐ ஒத்துழைப்போட இயங்குற Clearing House, அதாவது ப்ரீ சென்டிமெண்ட் பேங்க்குக்கு அனுப்புவாங்க. இப்ப மேல சொன்ன இந்த செயல்முறையை கேஷ் ட்ரன்கேஷன் சிஸ்டம்னு அழைப்பாங்க. அந்த கிளியரிங் ஹவுஸ்ல இருந்து உங்களுக்கு செக் கொடுத்தார்ல அந்த பேங்க்குக்கு இந்த டேட்டாவெல்லாம் அனுப்பி அந்த அக்கௌண்ட்ல காசு இருக்கா, சிக்னேச்சர் சரியா இருக்கா, செக் வாய்ட் ஆகலையா போன்ற பல ஃபார்மாலிட்டிகளை செக் பண்ணுவாங்க. அப்படி எல்லாம் சரியா இருந்துச்சுன்னா செக் டெபாசிட் பண்ண அக்கௌண்ட்டுக்கு காசு கிரெடிட் ஆயிரும். இந்த மொத்த ப்ராசஸுமே இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் நடக்கும். வங்கி விடுமுறை, பண்டிகை காலம்னா இன்னும் கொஞ்சம் தாமதமாகும். இந்த Clearing House இந்தியாவிலேயே மொத்தம் மூணு இடத்துல தான் இருக்கு. சென்னை, மும்பை, நியூ டெல்லி. இந்தியால இருக்க எல்லா பேங்கோட செக்கும் இந்த மூணு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் தான் கிளியர் ஆகுது. அதனால தான் செக் மூலம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வர ரெண்டு நாள் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேருக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.